நண்பர்களுக்கு வணக்கம். Welcome to Chennai Andavar Real Estate. இந்த சேனலுக்கு ஃபஸ்ட் டைம் வரீங்கன்னா நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு ப்ராப்பர்ட்டிஸை பற்றி டெய்லி அப்டேட்ஸ் கிடைக்கிறதுக்கு நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடிய வீடு வந்து ஒரு அருமையான சூப்பரான புதுசாக கட்டிகிட்டு இருக்க வீடு. இந்த புதிதாக கட்டிகிட்டு இருக்கிற வீடு எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா நம்ம டவுன் erode டவுனில் வில்ரஸ்மட்டியில் இருக்குது. லேண்டோட ஏரியா பார்த்துக்கிட்டிங்கன்னா 1050 ஸ்கொயர் ஃபீட்டு. லேண்ட் பில்டிங் பார்த்துக்கிட்டிங்கன்னா 2400 ஸ்கொயர் ஃபீட்டு. மேற்கு சைட்டு, ஆனால் வடக்கு வாசல் பார்த்த சைட்டு. ரெண்டு போர்ஷன் ஹவுஸ் கொண்டது, ஒரு ஆஃபீஸ் ரூமு. பார்க்குறதுக்கே நல்ல அம்சமாக இருக்குது. புதுசாக கட்டிகிட்டு இருக்காங்க, நல்லா அருமையாக இருக்குது. விலை பார்த்துக்கிட்டிங்கன்னா 80 லட்ச ரூபா சொல்கிறாங்க, பட் நெகோஷியபிள், பேச்சுவார்த்தைக்கு உட்பட்டது. மந்த்லி ரெண்டல் இன்கம் வந்து உங்களுக்கு 22,000 வரலாம். ஓகேவா? உங்களுக்கு இந்த வீடை பற்றி டீட்டெயில்ஸ் தெரியணும்னா நம்ம வீடியோவில் ரன்னிங் ஆகிட்டு இருக்கிற நம்பரை கான்டாக்ட் பண்ணி நீங்கள் இந்த வீடை விசிட் பண்ணிவிட்டு உங்களுக்கு இந்த வீடு பிடிச்சிருந்தால் வாங்கிக்கலாம். நன்றி, வணக்கம். உங்களுடைய ப்ராப்பர்ட்டி எங்களோட சேனலில் விளம்பரப்படுத்துறேன்னா இந்த வீடியோவில் பார்க்குற நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள்.